செப்பலோசையில் பார்க்க முடியும். சில வெண்பாக்கள் ஏந்திசை செப்பலோசை. ஏந்திசைன்னு சொன்னா எல்லாம் பெரும்பாலும் மிகுதியாக காய்ச்சல்கள் இருக்கும். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு எல்லாமே காய்ச்சல் அமைவது. அது மாதிரி தூங்கிசையில சொல்லணுமா இருந்தா கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக, எல்லாமே தூங்கிசை. அதாவது அந்த இரண்டு சீரில் பெரும்பாலும் மிகுதியாக வருவது, இரண்டும் கலந்து வரக்கூடியது. இப்படி இரண்டும் கலந்து வரக்கூடியதான் பெரும்பாலும் ஒழுகிசை, அப்படியே ஒழுக்கு மாதிரி கொள்ளக்கூடிய அதான் சரியான செப்பலோசை அமைந்து வரும்.
இது அவருக்கு போகுதா?
இந்த மாதிரி பாடல்கள் அமைந்திருக்கிற நிலையிலே நான் தேர்ந்தெடுத்த இரண்டு வெண்பாக்கள் எழுதியவர் ஒருவர் ஜெயமேகன் சொல்லியிருக்காங்க, இன்னொருவர் அறிவுத்தொகைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், லைவ் போயிட்டு ஒருத்தர் தான் பார்க்கணும். ஐடியா லைக் பண்ணிருக்கேன்.
ஆனா இந்த பாடல் யார் பாடல்னு எனக்கு தெரியாது. புன்னகையே பூக்க பொலிவோடு உலகெங்கும் அன்பு தழைக்க அறம் வளர்த்தே நன்றாட்ட புத்துணர்வூட்டி புதுப்பாதை காட்ட வரும் புத்தாண்டை கொண்டாடுவோம். அதாவது இது வந்து பெரும்பாலும் இந்த வெண்பா தான் இந்த செப்பலோசையில வரக்கூடிய ஏந்திசை இல்ல ஒழுகிசை அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய நிலையில இந்த வெண்பாவை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
எழுதினவர் இருக்கார் ஜனமேஜெயன், எழுந்துருங்களேன்.
அதாவது புன்னகையே பூக்க பொலிவோடு உலகெங்கும் அன்பு தழைக்க அறம் வளர்த்தே நன்றாத்த புத்துணர்வூட்டி புதுப்பாதை காட்ட வரும் இன்னொரு பாடல் வெண்பா. இடும்பை விலகிடும் இன்பம் பிறக்கும் உடும்பாய் பிடி, அதாவது உடும்பாய் பிடிப்பாய் உழைப்பை, உடும்பாய் பிடிப்பாய் உழைப்பை, குடும்பம் தழைத்து செழித்திடும் தம்பி நமக்கோ உழைப்பே உயர்வாம் உணர். விலகிடும் இன்பம் பிறக்கும் உடும்பாய் உடும்பாய் பிடிப்பாய் உழைப்பை, குடும்பம் தழைத்து செழித்திடும் தம்பி நமக்கோ உழைப்பே உயர்வாம் உணர். இது வந்து தூங்கிசை செப்பலோசையில காட்சிகள் அதிகமாக இருக்கிற வகையில இது தூங்கிசை செப்பலோசைங்கிற வகையில இந்த ரெண்டு வெண்பாக்களை நான் தேர்ந்தெடுத்து வழங்கி இருக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்குவதற்கு வழங்கிய என்னுடைய அருமை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அரங்கத்தில் பலர் எனக்கு தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். உரத்த சிந்தனை நாங்கள் 72 ஆண்டுகள் முடித்து 73வது ஆண்டு பாரதி கலைக்கழகம் 73வது ஆண்டில் நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். உரத்த சிந்தனை ஏற்கனவே பாரதி கலைக்கழகத்தை அழைத்து பாராட்டி சிறந்த அமைப்பு என்று பாராட்டி விருது வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். பாரதி சுராஜ் ஐயா அவர்கள் இருக்கிற பொழுதே அழைத்து அவர்களை மிகச் சிறப்பாக பாராட்டி விருதும் வழங்கி பொற்கிளியும் வழங்கி பாராட்டி இருக்கிற ஒரு சிறந்த அமைப்பு தான் இந்த உரத்த சிந்தனை என்கிற இந்த அமைப்பு. பாரதி உலா நாங்கள் அப்போ இந்த செய்திகள்லாம் அப்படி அப்போ அறிந்து கொண்டே வருகிறோம். அந்த நிலையில அவர்களுக்கு ஒரு சிறப்பான விருது நாங்கள் இந்த ஆண்டு விழாவில் வழங்குவதாக இருக்கிறோம். அப்படி சிறப்புக்குரிய இந்த ஒரு அமைப்பு எல்லா நிலையிலும் எல்லாரையும் அரவணைத்து செல்கின்ற அன்பு உள்ளம் கொண்ட அனைவரையும் இணைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. மகிழ்ச்சி. இந்த உரத்த சிந்தனையில நான் எல்லா அமைப்புக்கும் போகிறேன், இது வரது இல்லை. காரணம் அந்தந்த நேரத்தில் வேற வேறு நிகழ்ச்சிகள் எனக்கு எப்பவும் சும்மா இருப்பதில்லை. இந்த அரங்கத்தில் இது எனக்கு இரண்டாவது முறை, உரத்த சிந்தனையில எனக்கு இது இரண்டாவது முறை தான். ஏற்கனவே சுராஜ் அவர்களோடு பங்கு பெற்றிருக்கிறேன். 3 நிகழ்வு உள்ள மாதிரி எனக்கு 4 நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆனால் போக முடியலை, அதான் உண்மை. அந்த நிலையில அப்படிப்பட்ட சூழலை அறிவித்துக் கொண்டு வருகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் தவறு என்று இருந்தால் நான் சுட்டிக்காட்டி பலர் தெரிந்திருக்கலாம். இங்கே இருக்க எழுதி அந்த வெண்பாக்கில் எழுதியவர்கள் இங்கே வந்திருக்கக்கூடாது. நான் சொல்லிய தவறு, நான் ஒரு 4-5 தான் சொல்லியிருக்கேன், இன்னும் பல இருக்கின்றன. தவறு இல்லை, திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள். திருந்த சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். திருந்த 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 திருந்தா அது மேலும் மேலும் செம்மைப்படும். சில மரபு என்று எழுதும்போது அது மரபை பார்க்கிறோம். மரபு என்று சொல்லாமல் இருந்தால் அது பார்ப்பதில்லை. மரபு என்று சொல்கிற பொழுது அந்த மரபுக்குள்ளே இருக்கிறார் என்று பார்க்கிறோம். கவிதை என்று சொன்னால் எல்லாம் பார்ப்பதில்லை. அது பொருள் இருக்கிறதா, உணர்ச்சி இருக்கிறதா, வேறு வகையான கவித்துவம் இருக்கிறதா என்றெல்லாம் பார்ப்போம். மரபு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த மரபுக்குள் இருக்க வேண்டும் என்கிற நிலையிலே மிகச் சிறப்பாக எழுதிய கவிஞர்களை நான் அன்போடு பாராட்டி மகிழ்கிறேன். அந்த 24 கவிதை வெண்பாக்களும் எழுதிய 24 பேரும் நல்ல கவிதைகள், நல்ல சிறந்த சிந்தனைகளை தந்திருக்கிறார்கள். புதிய சிந்தனைகள், பூத்து குலுங்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் படைத்திருக்கின்ற அற்புதமான கவிஞர்கள். அவர்களை அன்போடு வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். புதிதாக அவர்களிலிருந்து வடிகட்டி, அதாவது எல்லோருக்கும் பரிசு கொடுத்து விடலாம் என்றாலும் எல்லாரும் சடை போலலாம் மாறிட முடியாது. அதற்கென்று சில முறைகள் வருகிற பொழுது அதை தேர்ந்தெடுத்து சிலருக்கு தான் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த 2 வெண்பாக்களை நான் தேர்ந்தெடுத்து வழங்கி இருக்கிறேன். தவறுகள் இருந்தால் என்னுடையது, நிறைவு இருந்தால் இந்த அமைப்பினுடையது என்று சொல்லி அன்போடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.